அழகே எதுவும் அழகே, அன்பின் வெளியில் எல்லாம் அழகே, மழை மட்டுமா அழகு, சுடும் வெயில் கூட ஒரு அழகு, மலர் மட்டுமா அழகு, விழும் இலை கூட ஒரு அழகு, புன்னகை வீசிடும் பார்வைகள் அழகு, வார்த்தைகள் தீர்கையில் மௌனங்கள் அழகு, நன்மைக்கு சொல்லிடும் பொய்களும் அழகு, உண்மையில் அதுதான் மெய்யாய் அழகு. கமதனிசா நிரிசா கமதனிசா.
Film for me, it's like a family for me. ஒரு நடிகையா இல்லைன்னா ஒரு கெஸ்டா நான் வரல, இது வந்து என்னோட family. Alagappan sir is producer, Menu is there, and Nirav, G V, Nasser sir, Suresh sir, and rest of all of you. It feels like family, and I'm really, really glad to be here. Thank you for having me, Vijay. All the very best to you.
பேசணும்னா அதை கனெக்ட் பண்ணுவீங்க. நான் ரெண்டு சென்டென்ஸ் பேசுகிறேன். எனக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும். முதல்ல ரெண்டு சென்டென்ஸ்க்கு முன்னாடி ஒன்று சொல்லிடுறேன். ஏன்னா என்னை பற்றி எனக்கு ரெண்டு நல்லா தெரியும்னா நான் மறந்துடுவேங்கிறத ஞாபகம் வச்சுப்பேன். ஸோ அதனால் நான் மறக்கிறதுக்கு முன்னாடி இதை சொல்லிடுறேன். அதாவது வந்து விஜய் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ரொம்ப sweet boy. Only I have very good respect for him as a film maker. எனக்கு அப்புறம் வந்ததில் வந்து ரொம்ப ஒரு நல்ல குடும்ப கதைகளை ரொம்ப சிறப்பாக எடுக்கிற ஒரு மிகச்சிறந்த டைரக்டர். ரொம்ப நல்ல திரைப்படங்களை எடுக்கிறவர். ஓகே, இதெல்லாம் முதல்ல விஜய் பற்றி பாராட்டுறேன். எனக்கு அழகப்பன் சார் அந்த படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு, அது பெரிய வெற்றி பெறணும். காதுலயே இருக்க அந்த அழகிய சாங்கு, ஜிவி பிரில்லியன்ட் ஒர்க். இது வந்து ஒரு சூப்பர் ஹிட் ஆகும் அந்த பாட்டு. ஒரே தடவை தான் கேட்டேன். ஸோ ரொம்ப நல்லா இருந்தது அந்த பாட்டு. இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். தயவு செய்து கனெக்ட் பண்ணாதீங்க. ஓகே, முதல் சென்டென்ஸ் Amala Paul, ரெண்டாவது சென்டென்ஸ் இவ்வளோ பேருக்கு விஜய் மேல லவ்வா.
நான் வந்து இந்த கதையை நான் எடுத்ததுக்கு காரணம் எங்கள் அம்மா தான் சொல்லணும். Because என்னன்னா, இந்த மாதிரி நான் லைஃப்ல சைவமா மாறணும்னு கதையை எங்கள் அம்மா எனக்கு சொன்னாங்க. ஸோ இது ஒரு மோர் லைக் என் லைஃப்ல நான் பார்த்த விஷயம், நான் நடந்த விஷயங்களை தான் நான் இந்த படமாக எடுத்திருக்கேன். I hope you all like it. I don't know what to say. There are so many people I to thank. My my cast, I don't know what to say. நான் ஒரு ஏழு படம் பண்ணிட்டோம். Uh, இந்த மாதிரி ஒரு படம் எனக்கு திருப்பி அமையுமான்னு தெரியல. Because I never felt I'm shooting a film, because it was so I was there, I was part of the family. இன்னைக்கு வந்து நம்ப மாட்டீங்க, இன்னைக்கு ஆடியோ லான்ச்சை பத்தி யாருக்குமே எக்ஸைட்மெண்ட்டே கிடையாது. அதான் உண்மை. எல்லாரும் திரும்பி மீட் பண்ண போறோம் அப்படின்ற எக்ஸைட்மெண்ட் தான் எல்லாருக்குமே இருந்தது. அதான் உண்மை அப்படிதான் நான் நினைக்கிறேன் நான். ஸோ அதுதான் இந்த சைவத்தோட நீங்க படம் பார்க்கும்போது அதுதான் இருக்கும். ரொம்ப ரொம்ப thanks Basha bye.
<laughs> All I can say is winning started. ஒரு ஒரு பத்து வருஷம் கழிச்சு நான் பாஷாவை அறிமுகப்படுத்துறதுக்காக பெருமைப்படுவேன்னு நினைக்கிறேன். அது மட்டும் தான் எனக்கு தெரியும். அண்ட் இன்னொரு the very very one more girl I will be very proud of launching her is Twara Desai. And you don't know what is Twara. Twara, Twara Sara மாதிரி இருக்கும்போது நான் அவங்க ஆட்ல லான்ச் பண்ணேன். When she was like Sara, I was launched her in ads in South I S. Now she's become fourteen year old. She worked in Kanchipuram with me, Kanchipuram. So um, she's great talent she is, and she's going to, she's going to be rocking. And lot of, everyone knows what is Sara is. I'm not very surprised because Sara is an angel and darling. <laughs> And uh, she's இப்போ நடிப்புல வந்து ரெண்டு பேருக்கு தான் இந்த படத்துல வந்து ஒரு விக்ரம் சார் சாரா மாதிரி, Nassar sir Sara. They was fantastic in the film. Definitely after Sara, after uh, Nassar sir, there are a lot of people, new talent. I'm very happy that you work with everyone. And uh, என்னோட எனக்காக வந்த சில கெஸ்ட்லாம் எனக்கு I don't to miss any name. Dhanajayan sir, I think big moral support for all my films. அந்த Saivam கதை ஃபுல்லாக அவருக்கு தெரியும். So thankful to you sir for coming with family. And lot of people come ஃபேமிலியாக வந்திருக்காங்க. எனக்கு எதுவும் சொல்ல தெரியல. ரொம்ப ரொம்ப முக்கியமான பர்சன் சரண்யா மேடம். எனக்கு I don't know how to thank because அதை எப்படி சொல்லிட்டா ஃபேமிலி. I madam உங்கள் நம்பர் எப்படி சேவ் சேவ் பண்ணி வச்சிருக்கேன்னா அக்கா தான் சேவ் பண்ணி வச்சிருக்கேன்னா you know very well about that. And Gautham sir, sir thank you so much for being here. It's means lot to me. நம்ம சினிமாவுக்கு வரும்போது எப்படிலாம் நம்ம பண்ண ஆசைப்படுவோம், அது மாதிரி தான் கௌதம் சார் எங்களுக்கு கண்டிப்பாக very big inspiration for me sir. So அதனால தான் அந்த ஃபர்ஸ்ட் படம் படிக்கும்போது நீங்கள் லான்ச் பண்ண ஆசைப்பட்டு நான் கேட்டேன். அவர் உடனே ஒத்துக்கிட்டாங்க Gautham sir. Thank you so much for being here sir. It's great honour for all of us. Give a big round of applause for Gautham sir. Our team, Saivam team. Thank you. I don't know what to say. Anushka madam, she give a great surprise. Thank you so much for being here. நீங்கள் வருவீங்க நான் கண்டிப்பாக எதிர்பார்க்கல. ரொம்ப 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 எங்களுக்கு சந்தோஷமான விஷயம் நீங்கள் வந்தது. She's more like a family. I don't know what to say. உங்களை பற்றி என்ன சொல்லணும்னு தெரியல, நிறைய சொல்லிட்டே போகலாம். நாங்கள் நேற்று ஒன்று ஒன்று கௌதம் சார் சார் நான் இருக்கா சார் அது தெரியல. அனுஷ்கா ஒர்க் பண்ணுறாங்க sir. You will definitely have great time நான் சொல்லிட்டு இருந்தேன். அனுஷ்கா கௌதம் சார் அடுத்த படத்தில் ஒர்க் பண்ணுறாங்க. Sir good be great combo. Thanks Amala. I don't know what to say, என்ன சொல்லணும்னு தெரியல. Thanks for coming here with your family and it's great. No I know she shooting இந்த ஷூட்டிங்கை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு நமக்காக வந்திருக்காங்க. I know sure you are going to catch up your shooting. I'm so thankful to you. Thank you so much for being here.